Hi friends, welcome back to our channel. இது நமக்கான Unavuneram. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு கீரையை வச்சு தான் உங்களுக்கு ஒரு பொரியல் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கீரை பேர் வந்து பசலைக்கீரை. இந்த கீரை வந்து மலை பிரதேசத்தில் கிடைக்கக்கூடிய பசலைக்கீரை. இதை காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு நான் நான் இதை வச்சுருக்கேன், நறுக்காமல் பார்த்துக்கோங்க. இது வந்து மலைப்பகுதியில் தான் அதிகமாக கிடைக்கும். இதை வச்சு நம்ம ஒரு முட்டையை போட்டு ஒரு பொரியல் செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பசலைக்கீரை ஒரு கட்டு, சீரகம் ரெண்டு டீஸ்பூன், வெங்காயம் ஒன்று நறுக்குனது பொடியாக, எண்ணெய் தேவையான அளவு, ரெண்டு முட்டை, வரமிளகா பொடியாக நறுக்குனது ஒரு நாலு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரையை வந்து இப்போ நம்ம நறுக்கிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கேஸ் ஆன் பண்ணிடலாம். பாத்திரம் சூடானோன்னே நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு ரெண்டு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு காஞ்ச மிளகாய், வெங்காயம், இதை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம அந்த பசலைக்கீரையை எடுத்து போட்டுக்குவோம். இதை நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த பசலைக்கீரைக்கு எண்ணெய் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதாவே நிறைய தண்ணி விடும். அதே மாதிரி வயிறு புண்ணு இருக்கிறவங்க இந்த பசலைக்கீரையை அடிக்கடி எடுத்துக்கும் போது வயிறு புண்ணு வந்து சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கீரையை நம்ம அதிகமாக எடுக்கும்போது நம்ம ஃபேஸுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம இந்த கீரை வந்து சில பேருக்கு நான் ரொம்ப தேம்பல் வந்து திட்டு திட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கெல்லாம் இந்த கீரையை எடுத்து இதில் கொஞ்சம் உப்பு இல்லாத வெண்ணெயை போ போட்டு பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு ஃபேஸுக்கு போட்டுட்டு வரும்போது நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு லுக்கும் இருக்கும். அதே சமயம் அந்த தேம்பல் எல்லாம் குறைஞ்சி அந்த ஒரு தடிப்பு தடிப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் குறைஞ்சி நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா வேக விடலாம். இதுலேயே தண்ணி வந்து நல்லா சுண்டி வரும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை, ஆனால் வந்து அது நிறைய தண்ணி அப்படியே விடும். இப்போ அதை வந்து நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிம்லேயே வேக விடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்களா, சுருண்டு எவ்வளோ போட்டோம் கொஞ்சமாக வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, இந்த கீரையை இப்படி விளக்கி விட்டுட்டு நல்ல ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த முட்டைக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா கிண்டி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, நம்ம கீரையும் முட்டையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுட சுட Pasali keerai Muuttai poriyal ரெடி ஆயிடுச்சு. பார்க்க கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இதே போன்று மேலும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ச ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.